வாழ்க்கையில் நான் மாற மாட்டேன், ஆனால் அனைவரும் மாற வேண்டும் என்று நினைக்கிறவர்களோடு வாழ்கிறாயா? யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம் 24வது வசனத்திலே, நீங்கள் பாவிகளாகவே சாவீர்கள் என்று உங்களிடம் சொன்னேன், இருக்கிறவர் நானே என்பதை நீங்கள் நம்பாவிடில் நீங்கள் பாவிகளாய் சாவீர்கள் என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம் சுவாமி. ஏசப்பா, அந்நாளிலே ஆண்டவரே வாழ்வு உன்னிடம் இருக்கிறது. ஆண்டவரே, இவ்வுலக வாழ்வு மட்டுமல்ல, பரலோக வாழ்வும் உம்மிடம்தான் இருக்கிறது. அந்த பரலோகத்திற்கு அதிபதியான ராஜா நீதான் ஆண்டவரே. அப்படி நாங்கள் விசுவசிக்காமல் வாழ்ந்து விட்டோம் சுவாமி. இயேசு ராஜாவே, ஒவ்வொரு கணவனுக்காகவும் ஒவ்வொரு மனைவிக்காகவும் இந்வேளையிலே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வாழ்ந்து மரித்த கணவன் மனைவிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, எல்லா தம்பதியர்களுக்காகவும் உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, கடவுள் இணைத்ததையும் மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று கூறினீரே ஆண்டவரே. அப்பா தெய்வ கர்த்தாவே, எத்தனையோ தம்பதிகள் பிரிந்து போனார்கள் ஐயா, பிரிந்து உன்னிடம் ஓடி வந்தார்கள் சுவாமி. ஏசப்பா, இந்நாளிலே கணவனை இழந்து எத்தனையோ மனைவிமார்கள் தவியாய் தவிக்கிறார்கள் ஆண்டவரே. ஆமப்பா, அப்பா, எனக்கு உறுதுணையாக இருந்தவன், எனக்கு துணையாக இருந்தவன், என்னை காத்து கொண்டவன், என் மீது அன்பு கொண்டவன் எனக்கு இன்று இல்லாமல் போய்விட்டானே சுவாமி. என் கணவன் உன்னிடம் ஓடி வந்திருக்கிறான்ப்பா. ஏசப்பா தெய்வமே, அவன் செஞ்ச பாவங்களை எல்லாம் மன்னிங்கள் என்று எத்தனையோ மனைவிமார்கள் இன்று ஜெபிக்கிறார்கள் ஆண்டவரே. ஆமாப்பா, என் கணவன் ஆண்டவரே பொய் சொல்லியிருந்தாலும், திருடு இருந்தாலும், ஆண்டவரே அவன் கோபப்பட்டிருந்தாலும், ஆண்டவரே அவன் தகாத உறவுகள் வைத்திருந்தாலும், ஆண்டவரே அவன் பணப்பாசை பிடித்தவனாக இருந்திருந்தாலும், அவன் பாவங்களை மன்னியுங்க இயேசுவே. அவன் எனக்கு உண்மையாக இருந்தான் ஐயா. இயேசுவே, அவன் ஆண்டவரே என்னை தன்னுடைய மகளாக பார்த்து கொண்டான் ஐயா. ஆண்டவரே, அவன் என்னை தன் தாயாக பார்த்து கொண்டான் சுவாமி. ஏசப்பா, இந்த இவ கர்த்தாவே, என் கணவனுடைய ஆத்ம இளைப்பாறுதலுக்காக ஜெபிக்கிறோம் என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு மனைவியுடைய கண்ணீரையும் துடைக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமாப்பா இயேசுவே, மனைவியை இழந்து விட்டு இன்று எத்தனையோ கணவன்மார்கள் கண்ணீரோடு இருக்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, என் மனைவியை ஏன் ஆண்டவரை எடுத்துக்கொண்டீர் ஐயா? நான் இன்னைக்கு அனாதையே போல நிக்கிறேன் ஐயா. நான் என் மனைவி இருந்த பொழுது அவளை அதட்டி எனக்கு சோறு போடு, எனக்கு அதை செய்யு, என் துணியை துவைச்சு போடு, என்னை அலங்கரி, என்னை அரவணைத்துக் கொள் என்று கேட்டேன் ஐயா. ஆனால் ஆண்டவரே, இன்று என் மனைவியானவளை இழந்து நான் கண்ணீரோடு தவிக்கிறேனே சுவாமி. ஏசப்பா, என் மகனும் என் மகளும் என்னை கண்டுகொள்வதில்லையே ஆண்டவரே, எனக்கு சரியான சோறு கூட கிடைப்பதில்லையே, மனைவியே எங்கே இருக்கிறாய் என்று கண்ணீரோடு எத்தனையோ கணவன்மார்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, என்னுடைய மனைவியுடைய பாவங்களை எல்லாம் மன்னிங்கப்பா. அவள் வாழ்ந்த பொழுது எனக்கு தாயாக இருந்தாள் ஐயா. ஆண்டவரே, அவள் வாழ்ந்த பொழுது என்னை அரவணைத்துக் கொண்டாள் ஆண்டவரே. அப்பா, எனக்கு நல்ல வழிகாட்டியாக இருந்தாளே ஆண்டவரே. அப்பா, இன்று அவள் இல்லாமல் நான் தவிக்கிறேனே, அவள் பாவங்களை எல்லாம் மன்னிங்கப்பா. ஏசப்பா, அவள் கோபப்பட்டிருந்தாலும் பொய் பேசியிருந்தாலும் ஆண்டவரே, அவள் என்னை விட்டு வேற யாராவது இருந்திருந்தாலும் ஆண்டவரே, அவள் பாவங்களை எல்லாம் மன்னிங்க சுவாமி. ஏசப்பா, தெய்வ கர்த்தாவே, அவள் எனக்கு உண்மையானவளாக இருந்தாள் ஆண்டவரே. அப்பா, நான் எங்கு சென்றாலும் எங்கே போற, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா என்று ஆண்டவரே என்னை வழி நடத்துகிறவளாக இருந்தாள் ஐயா. இன்று அவளை இழந்து விட்டு நான் தவியாய் தவிக்கிறேன் என்று ஆண்டவரே தன் மனைவிக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு கணவனுடைய ஜெபங்களையும் நீர் கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே, ராஜாவே, கணவனை இழந்து மனைவியை இழந்து இன்று ஆண்டவரை வாழ முடியாமல் தவிக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஐயா. ஆண்டவரே, இந்த ஆத்துமாக்கள் அனைவரையும் பாதம் சமர்ப்பிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் அமைதியை வையுங்க, சந்தோஷத்தை வையுங்க. ஒவ்வொரு கணவன் மனைவி ஆத்மாக்களுக்கும் விடுதலையை கொடுங்க. உம்முடைய பரலோக ராஜ்யத்துக்குள்ளாய் சேர்த்து கொள்ளுங்க. அந்த பிள்ளைகள் ஆண்டவரே கணவனுக்கு மனைவிக்காக எப்படி உண்மையாக இருந்தார்களோ அவர்கள் அதே போல அப்பா உமக்கு உண்மையுள்ளவர்களாக இருப்பார்கள் ஐயா. அந்த பிள்ளைகளுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து உம்முடைய பரலோக கதவுகளை திறந்து அந்த பிள்ளைகள் அனைவரையும் ஆண்டவரே உம்முடைய பரலோக ராஜ்யத்துக்குள்ளாய் சேர்த்துக் கொள்ளும்படியாக ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். 1, 3, 5, 7, 9, 12, 30, 33, 77 என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் 2 மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும். அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், ஷர்ட்டு, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம், பரணியில சொருவி வச்சிருப்பீங்க. தயவுசெய்து பீரோவில் சொருகி வச்சிருப்பீங்க, அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால், இல்லை உங்க காரியங்கள் நிறைவேறினால், நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 சோலார் லைட்டு, 3 சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்து பேரால் 4 வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி 10 சொட்டு 20 சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டில் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதில் உள்ள கட்டு ஜபங்கள், ரகசிய ஜபங்கள், அது செய்வினை அகற்ற ஜபம், சாத்தானை விரட்டுகிற ஜபம், பல விதமான கட்டு ஜபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.